மியன்மாரில் நேற்று ஏற்பட்ட நில அதிர்வை தொடர்ந்து இதுவரை 1002 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 2376 பேர் காயமடைந்துள்ளதாகவும் 30 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நில அதிர்வு சீனா, தாய்லாந்து ஆகிய நாடுகளிலும் உணரப்பட்டிருந்தது. சமூக ஊடகங்களில் வெளியான காணொலிகளில் பாங்காக்கில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்ததை காணக்கூடியதாக இருந்தது. மியன்மாரில் முதல் நில அதிர்வு ஏற்பட்டு 12 நிமிடங்களில் மற்றொரு நிலநடுக்கம் பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இரண்டாவது ஏற்பட்ட நில அதிர்வு 6.4 மேக்னிடியூட்டாக பதிவானது. தற்போது மியன்மாரில் ராணுவ ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் ராணுவம் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. பாங்காக்கில் இருந்து நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள முழுமையாக கட்டி முடிக்கப்படாத 30 மாடி கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்தது. இதில் சிக்கிக் கொண்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை 70ஆக உயர்ந்துள்ளதாக தாய்லாந்தில் உள்ள தேசிய அவசர கால மருத்துவ சேவை மையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக 43 பேரை காணவில்லை எனவும் தெரிவித்திருந்தது. கட்டடம் இடிந்து விழுந்த போது சுமார் 320 தொழிலாளர்கள் அந்த இடத்தில் இருந்ததாகவும் மின்தூக்கியில் 20 பேர் சிக்கிக் கொண்டிருந்ததாகவும் முகநூல் பதிவொன்றில் தெரிவித்திருந்தது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து தெளிவில்லாத நிலையில் சம்பவ இடத்திலேயே ஒரு கள மருத்துவமனை அமைக்கப்பட்டு மீட்பு பணியாளர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றுடன் குருதி நன்கொடைக்கான தேவையும் அதிகரித்து காணப்படுகிறது. நிவாரண பணிகளுக்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பு 50 லட்சம் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 1000 படுக்கைகளுடன் சிகிச்சை அளிக்க மருத்துவமனைகளும் தயார் செய்யப்பட்டுள்ளன. அவசரகால சிகிச்சை துறையும் தயாரான நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சைகளும் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த நில அதிர்வை தொடர்ந்து அணை ஒன்றும் உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் நீர்மட்டம் உயர்ந்து தாழ்வான பகுதிகளுக்குள் நீர் புகும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது. உள்நாட்டு போரால் மியன்மார் பாதிக்கப்பட்டுள்ள ஒரு சூழலில் தகவல்கள் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டே இருக்கின்றன. இணையதள சேவையும் நிறுத்தப்பட்டது. சேத விவரங்கள் வெளிவருவதில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உள்நாட்டு போரால் 30 லட்சம் பேர் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். 2 கோடி பேர் உதவி தேவைப்படுவோராக இருக்கின்றனர். தாய்லாந்தில் நேற்று 10 பேர் பலி என அறிவித்த நிலையில் இன்று அந்த எண்ணிக்கை திருத்தி வெளியிடப்பட்டுள்ளது. 6 பேர் பலியாகியுள்ளதாகவும் 22 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் தவறுதலாக பலி எண்ணிக்கையில் நேற்று சேர்க்கப்பட்டு விட்டனர் என்று பாங்காக் நகர அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பாங்காக்கில் 1.7 கோடிக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அவர்களில் பலர் உயர் அடுக்குகளை கொண்ட கட்டடங்களில் குடியிருந்து வருகின்றனர். 3 கட்டடங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்ததில் 101 பேர் காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்களை மீட்கும் பணி இன்றும் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே இன்று காலையும் மியன்மாரில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே ஆப்கானிஸ்தானிலும் அத்லாந்திக் பெருங்கடலிலும் நில அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கின்றன.